அன்பையும் கண்மணியும் ஒன்னா சேர விடணும் அப்படின்றதுக்காக என்ன பண்றாங்கன்னா ஒரு பெரிய பிளான் போடுறாங்க. எல்லாரும் வாங்க வெளியில போயிட்டு வருவோம், வீட்டில் இருந்தோம்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும் அப்படின்றாங்க. ஸோ அந்த டைம்ல வந்து எல்லாரும் போறதுக்கு ஒரு முடிவு எடுத்தாலும் ஒரு சிலர் மாட்டேன் அப்படின்றாங்க. அப்போ வந்து அவர் மாமா, அதாவது சிவகாமியோட தம்பி என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க விஜய் படம், அதை போய் நம்ம பார்க்கலாம் அப்படின்றோன்னா, ஓ ஸோ நானும் தேட்டருக்குலாம் போய் ரொம்ப நாளாச்சு, சரி வாங்க போகலாம், எதுக்கு நம்ம மிஸ் பண்ணிக்கிட்டு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்புறாங்க. கண்மணி என்ன சொல்றாங்கன்னா, நான் அத்தையை பார்த்துக்கிறேன், மொத்தம் எல்லாரும் போயிட்டு வாங்க அப்படின்றாங்க. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு அன்பு என்ன பண்றாங்கன்னா, எனக்கு ஆஃபீஸ்ல ஒர்க் இருக்கு, நான் அதனால நானும் வரல அப்படின்றாங்க. சரி பரவாயில்ல, மிச்சம் இருக்க ஆளுங்கெல்லாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இருக்கிற பாட்டி எல்லாத்தையும் அள்ளி போட்டு போறாங்க தேட்டருக்கு. ஸோ அந்த கேப்ல என்ன பண்றாங்கன்னா, இங்க வந்து இந்த பாட்டி மட்டும் இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இங்க வருமா, நான் சொல்றதை கேளு, நீ போய் நல்லா வந்து சுத்தம் பண்ணிட்டு வா, உனக்கு மருதாணி எல்லாம் வச்சு விடணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ஏன் இப்போ எதுக்கு எனக்கு மருதாணின்றாங்க, என்ன அப்படி சொல்லிட்டா, வருஷப்பிறப்பா இருக்குல்ல, அப்படி நல்லா ஒரு இதா பண்ணணும்ல, வீட்டு மருமக நீ வந்து இப்படி இருந்தா எப்படி அப்படின்ற உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் கை காலெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு வந்து நிற்கிறாங்க. அவங்களுக்கு மருதாணி வந்து நல்லா போட்டு விடுறாங்க. ஒரு மணி நேரத்தில் இது பூரா நல்லா செக்க செவந்து செவந்துருமா, ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் வந்து நீ கையை அலும்பிக்கலாம் அப்படின்றாங்க. அதே மாதிரி வந்து கண்மணி கையெல்லாம் அலும்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, இங்க பாருமா, நல்லா ஒரு கண்டாங்கி சேலையா கட்டிட்டு வா, வந்து வந்து நீ வந்து விளக்கு ஏத்துனா இன்னும் சூப்பரா பிரமாதமா இருக்கும், விளக்கு ஏத்திட்டு உங்க அத்தைக்கு நல்லா பூர்ண குணமடையணும் அப்படின்னு சொல்லி நீ வேண்டிக்க, அது கண்டிப்பா நடக்கும் அப்படின்றாங்க. அதுக்கு என்னங்க, நான் சாதாரணமா சேலை கட்டிக்கிறேன், எனக்கு கண்டாங்கி சேலையெல்லாம் கட்டி பழக்கம் இல்லை அப்படின்றாங்க. என்னம்மா இப்படி சொல்லிட்ட, நம்ம கோத்திரமே வந்து கண்டாங்கி சேலை கட்டிட்டு வர்றதுதானே வழக்கம் கோயில்களுக்கு, நீ என்ன இப்படி பண்ணிட்டு இருக்க, நான் சொல்றதை கேளு, முத போய் நீ கட்டிட்டு வா, என்கிட்ட அந்த சேலையே இல்லைங்க அப்படின்றாங்க. அப்படியெல்லாம் இல்லை, நாங்க வாங்கி வச்சிருக்கோம், நீ அதை கட்டிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விடுறாங்க. ஸோ கண்மணி மறுப்பு காட்டாம என்ன பண்ணிடுறாங்கன்னா, அவங்க ரூமுக்குள்ள போய் சேலை கட்டிட்டு வராங்க. அவங்கள பார்த்த உடனே எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன் இப்படி சிரிக்கிறீங்க அப்படின்னா, ஏமா சேலையை கட்டிட்டு வான்னா ஒரு பொம்மைக்கு சுத்தி விட்ட மாதிரி சேலையை சுத்திட்டு வந்திருக்க, கண்டாங்கி சேலை உனக்கு கட்ட தெரியாதா அப்படின்றாங்க. எனக்கு வந்து நார்மலான சேலை தான் கட்ட தெரியும், இந்த கண்டாங்கி சேலை நான் இப்போ வரைக்கும் கட்டினதே இல்லைன்றாங்க. இது என்னம்மா அப்படி சொல்லியிருக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதை நம்ம கட்டிக்கலாம் அப்படின்னு பார்த்தா மற்ற பாட்டிமாருக்கு எல்லாருமே வந்து மருதாணி வச்சிருக்கனால அது ஒன்றுமே பண்ண முடியல. ஸோ அந்த நேரம் அன்பு அங்கிட்டு வராரு. அன்பு நீ போய் உன் பொண்டாட்டிக்கு வந்து அங்கங்கே இருக்கிற மடிப்புகளை சரி பண்ணிட்டு வாடா அப்படின்றாங்க. அச்சோ அவரெல்லாம் வேணாங்க. என்னம்மா இதுல என்ன இருக்கு, புருஷன் வந்து பொண்டாட்டிக்கு வந்து சேலை சரி பண்றது எல்லா இடத்துலையும் சகஜம் தானே, இதை போய் வேணான்னு சொல்லிட்டு இருக்க, நான் சொல்றது கேளு, போய் நல்ல முறையில கட்டிட்டு வாங்க அப்படின்றவனே, இங்க வா கண்மணி, நான் சொல்றது கேளு, பாட்டி ஆசையை நிறைவேற்றணும், நீ என்ன அப்படி பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இதுதான் ஒரு நல்ல சாகு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா, அன்பு அப்படியே நேரடியாக கண்மணியை கூட்டு போயிறாரு. கூட்டு போய் சேலையை சரி பண்ணுன்னு பார்த்தாங்கன்னா அங்கங்க சில சிலிம் சிலிம் பண்றாரு. அவங்களால வந்து ஒண்ணுமே சொல்ல முடியல, என்ன பண்ற நேரத்துல என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ரொம்ப சைலண்டா இருக்காங்க. இந்த இடத்துல வந்து ஒரு நல்ல பாண்டை ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லி பாட்டியோட பிளான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, கண்மணி வந்து கண்டாங்கி சேலையில ரொம்ப அற்புதமா இருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு அன்பு ரொம்ப வியந்து போயிறாரு. அவர் மட்டும் இல்ல, நம்மளும் தான்.